ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோன்னா பருப்பே இல்லாமல் சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். கொஞ்சம் மஞ்சள் பொடி. ஒரு குக்கர் எடுத்து அதில் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். கடலை மாவில் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கடலை மாவை நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம வேக வச்சது நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி இருத்துட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். தண்ணியை தனியாக எடுத்தாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய், அந்த வெங்காயம், தக்காளி வந்து நல்லா நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ பருப்பு நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ வடித்த தண்ணியை அதில் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். கடலை மாவு கரைச்சி வச்சதை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். உப்பு போட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போது கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம், ஒரு வரமிளகாய், கொஞ்சம். இப்போது இது எல்லாமே நல்லா தாளிச்சாச்சு. இப்போது குழம்புல ஊற்றிக்கலாம். தாளித்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு கொதிச்சோன்னா கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். பருப்பு இல்லாத சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.